அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இலக்கிய இலக்கண தகவல்கள் தொடர்ப. அதில் இன்றைக்கு நாம் காண இருப்பது உரை என்றால் என்ன, குறிப்பாக இறையனார் அகப்பொருள் உரை குறித்த முக்கியமான கருத்துக்கள் காண இருக்கின்றோம்ப்பா. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உரை என்பதன் மூன்று பொருள்கள் யாவை? சொல்லுதல் அல்லது உரைத்தல், உரைநடை, விளக்கம் என்பன உரை என்பதன் மூன்று பொருள்கள் ஆகும். தொடக்க காலத்தில் உரையானது நடைபெற்ற விதம் எப்படி? பொது மன்றத்தில் பலர் கூடியிருக்க ஒருவர் ஒரு நூலையோ பாடத்தையோ உரக்க படித்து அதற்கு பொருளும் விளக்கமும் சொல்லுதல், அதுவே கல்வி முறையாகவும் இருந்தது. எனவே கேள்வி அல்லது செவி வழி செல்வம் என்று இதனை அன்று பெரிதும் பாராட்டினர், ஏற்றுக்கொண்டனர். இந்த சூழ்நிலையில்தான் விளக்குதல் என்பது உரைத்தல் என்பதாகவும் அமைந்தது. சரிங்களா? இப்படித்தான் தொடக்க காலத்துல உரை என்பது அமைந்திருப்ப. அடுத்ததாக இலக்கணத்துக்குரிய உரை என்று நன்னூல் எதனை குறிப்பிடுகிறது? காண்டிகை உரை, விருத்தி உரை என்று இரண்டனை குறிப்பிடுகின்றது. இறையனார் அகப்பொருள் அல்லது இறையனார் களவியலில் உள்ள நூற்பாக்கள் எத்தனை? 60 சூத்திரங்கள். இறையனார் அகப்பொருள் சூத்திரங்களுக்கு சரியான உரையை தெரிந்தெடுக்க உதவியவர் உருத்திர சன்மன் ஆவார். இறையனார் அகப்பொருள் அல்லது இறையனார் களவியல் என்று வழங்கப்பெறும் நூலுக்கு உரைகள் சில எழுதப்பட்டன, ஓதப்பட்டன என்று தமிழ் அறிஞர்கள் கூறுவார்கள். முதன் முதலாக முச்சங்கங்கள் பற்றி விரிவாக பெரிய உரை தருவது இறையனார் களவியல் உரையே ஆகும். சரிங்களா? அடுத்து இறையனார் களவியல் உரையின் சிறப்புகள். பழைய மரபுகளை கொண்டு வந்து ஒப்ப வைத்து சொல்லுதல், புதிய செய்திகளை சொல்லுதல், பிறருடைய கருத்துக்களை சொல்லி அவற்றை ஏற்புடையன எனின் ஏற்றுக்கொள்ளுதல், அல்ல எனின் மறுத்தல், வினாக்களை எழுப்புதல், அவற்றிற்கு விடைகள் சொல்லுதல், நூற்பாக்கள் சார்ந்த பல பண்பாட்டு கூறுகளை கொண்டு வந்து சொல்லுதல் என்று பல பண்புகள் இந்த இறையனார் களவியல் உரைக்கு இருக்கின்றனப்பா. சரிங்களா? அடுத்து இன்றைய நடைமுறையில் காணப்படும் உரை என்பது எவ்வாறு அமைகின்றது? கூடியிருக்கின்றவர்களின் முன்னால் நூல் அல்லது பாடம் பற்றி உரைப்பது, அதாவது எடுத்து விளக்குவது. இதை வந்து கல்வியல் சார்ந்த அப்படின்னு சொல்லி ஏற்கனவே தொடக்க காலகட்டத்தில் அப்படி இருந்தது என்று நாம் பார்த்தோம். இப்ப இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அதனை விளக்குதல், உடன் இருப்போரின் ஐயங்களை நீக்குதல், அவருடைய வினாக்களுக்கு விடை தருதல், பாடம் சொல்லுதல் அல்லது பாடம் கேட்பது உள்ளிட்ட கல்வி முறை என்று இதனை கூறுவர். அதாவது பெடகாகி.
இந்த உரை தான் பார்த்தீங்கன்னாக்கும் திறனாய்வின் அடிப்படை பண்பு என்று இன்றைக்கு அதுவே அடிப்படையாக அமைந்து திறனாய்வு என்னும் போக்கில் அது வளர்ந்து வருகின்றது. சரிங்களாப்பா? ஆக உரை பற்றிய கருத்துக்களையும் இறையனார் களவியல் உரை பற்றிய சிறப்பு செய்திகளையும் இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். அதாவது உரை குறித்த மாதிரி வினாக்கள் நிறைய இருக்கின்றன, அவற்றை இணைக்கின்றேன். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.